ஒன்பது பேர்களும் இந்த ஆயிரத்தி நூறு வாக்காளர்களை நூறு நூறா நூத்தி பத்து அந்த அளவுல பிரிச்சுக்கிட்டு அவங்களுக்கு நீங்க தான் பொறுப்பு.
இந்த ஒரு உதயகுமார் போயிட்டு முடிஞ்சிருச்சு. ஒரு போனால் முடிஞ்சது.
இப்ப இன்னையிலிருந்து ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு கால கட்சி, இந்த கட்சியை இந்த பாகத்துல நாங்க எல்லோரும் ஒண்ணு சேர்ந்து உங்ககிட்ட ஒப்படைக்கிறோம்.
நான் ரெண்டு மணி பஸ் வருது.
நீங்க எங்களை வழி நடத்தணும். உங்களை நீங்க எங்க இடத்த ஒப்படைக்கிறீங்க. மீண்டும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி வருகிற போது இந்த மக்களுக்கு எப்படி நம்ம சேவை செய்கிறோமோ அதே போல இந்த கெஜெட்ல இடம்பெற்றிருக்கிற இந்த ஒன்பது பேர்களுக்கும் ஒளிமயமான எதிர்காலத்தை நம்முடைய முதலமைச்சர் புரட்சி தமிழ் ஐயா edapadiyar அவர்கள் உருவாக்கி தருவார் என்கிற உறுதியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா இந்த ஒன்பது பேர் தான் இனிமேல் இந்த பகுதியில கட்சியை காப்பாற்றி எங்களை கரையேற்றி இந்த கட்சியை வெற்றி பெற செய்து புரட்சி தமிழ் ஐயா edapadiyar முதலமைச்சராக வருவதற்கு இந்த ஒன்பது போர்ப்படை வீரர்கள், நம்முடைய தலைவர், இரண்டு துணைத் தலைவர், அதிலே ஒரு பெண் துணைத் தலைவர், செயலாளர், இரண்டு இணை செயலாளர், இரண்டு துணை செயலாளர், ஒரு பொருளாளர். ஆக இதுக்கு நாங்க ஏன் இவ்வளவு பேர் வர்றோம் அப்படின்னு சொன்னா, இனிமேல் நாங்க இந்த வாக்காளர்களை பத்தி நாங்க கவலைப்பட மாட்டோம். இங்க இருக்கக்கூடிய நம்முடைய தாய்மார்கள் அவருடைய கோரிக்கை என்ன, இப்ப இளவரசன் மட்டுமே பார்க்க முடியாது. அதனால இந்த ஒன்பது பேர்கிட்ட தங்கச்சிக்கு நூறு நூத்தி இருபது வாக்காளர்கள், இந்த தங்கச்சிக்கு நூத்தி இருபது வாக்காளர்கள், இந்த தங்கச்சிக்கு நூத்தி இருபது வாக்காளர்கள், செயலாளருக்கு நூ நூத்தி இருபது வாக்காளர்கள் பிரிக்கிற போது இந்த நூத்தி இருபதுல எவ்வளவு வாக்குகளை நீங்க வாங்கி தர்றீங்க? நீங்க அடுத்த ஊருக்கெல்லாம் போக தேவையில்லை, உங்க பூத்துல உங்க வாக்குச்சாவடியில. அப்புறம் நம்முடைய ஆர்ப்பாட்டம் போராட்டம் இதுக்கெல்லாம் உங்களை அழைப்பு கொடுப்பாங்க, நீங்க வந்து பங்கேற்கணும். அதே போல இந்த பகுதியில ஒரு ஐந்து முறையாவது இந்த கூட்டத்தை நீங்க எப்படி ஒன்பது பேர் தேர்ந்தெடுக்க, இப்ப சித்தாலையில நாங்க இப்ப தேர்ந்தெடுத்திருக்கிறோம், அடுத்து வாகைக்குள்ள போறோம். இன்னைக்கு பத்து பூத்து நாங்க தேர்ந்தெடுக்கிறோம். இந்த பத்து பூத்து பதினஞ்சு பூத்து ஒன்னா சேர்ந்து ஒரு மீட்டிங் நடத்துவோம்.
வாரம் பொறு.
அப்புறம் நம்ம தொகுதி முழுக்க ஒரு கூட்டம் நடத்துவோம். அப்புறம் ஒன்றிய அளவுல கூட்டம் நடத்துவோம். உங்களுக்கு இனி ஒளிமயமான எதிர்காலத்தை அமைத்து தர வேண்டிய பொறுப்பு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உண்டு.
வாரம் பொறு.
அதை ஏற்றுக்கொள்கிறோம். இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒளிமயமான வெற்றிகரமான எதிர்காலத்தை உருவாக்கி தந்து நம்முடைய புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியாரை மீண்டும் முதலமைச்சர் அரியணையில் அமர்த்த வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. ஏன்னா அதை கொடுத்த வாக்குறுதிகள் இன்றைக்கு எதுவுமே நிறைவேற்றவில்லை என்று மக்களுக்கு நன்றாக தெரியும். நாம் சொல்ல வேண்டியதில்லை. நாம் இருக்கிற போது இந்த பகுதிகளை நாம் எப்படி வளர்ச்சி திட்டங்களை எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வந்தோம், பேருந்து நிலையம் கொண்டு வந்தோம், ரயில்வே மேம்பாலம் நம்ம நம்ம ஆட்சியில தான் கொண்டு வந்தோம், சாலைகள் இந்த ஃபேவர் பிளாக் அமைக்கப்படாத ஊரே கிடையாது, உங்களுக்கு நல்லா தெரியும். கட்சியிலும் சரி ஆட்சியிலும் சரி நம்ம மக்களுக்கு சேவை செய்து கொண்டே இருந்தோம்.
ஆனா இன்னைக்கு இருக்கிற அரசுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இன்னைக்கு இருக்கிற அரசுல விலைவாசி உயர்ந்துருச்சு, மின்சார கட்டணம் உயர்ந்துருச்சு, சொத்து வரி உயர்ந்துருச்சு, ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பத்தாயிரம் ரூபாய்க்கு செலவு வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் மக்கள் வந்து இன்னைக்கு கடும் கோபத்துல இந்த அரசுல இருக்காங்க. இது நம்ம முதலமைச்சராக edapadiyar வருகிற போதுதான் இதற்கெல்லாம் தீர்வு காண முடியும். இதுக்கு edapadiyarுடைய தூதுவர்களாக இந்த ஒன்பது பேர்களும் இனி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தூதுவர்களாக நம்முடைய சாதனைகள், நம்ம என்னென்ன செஞ்சிருக்கோம், அந்த தொகுதிக்கு என்ன செஞ்சிருக்கோம், என்ன சாலை வசதி செஞ்சு கொடுத்துருக்கோம், எழுதுங்க இந்த நிர்வாகி பொறுப்பாளர்கள், இந்த கிளைத்தலைவர் என்ன செய்து கொடுத்துருக்குறோம், பொறுப்பாளர் என்ன செய்து கொடுத்துருக்குறோம் என்பதையெல்லாம் தம்பி இளவரசனுக்கு தெரிவதை போல உங்க ஒன்பது பேருக்கு தெரிய வேண்டும். இனி இந்த பகுதியிலே கழகத்தை கட்டி காக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. இந்த தீர்மான புத்தகத்தை நாங்கள் அடுத்த முறை உங்களிடத்திலே புகைப்படம் இதையெல்லாம் வாங்கி இதுல ஒட்டி இதுல ஒவ்வொருடைய கையொப்பத்தையும் நம்ம பெற்று அதற்கு பிறகு நாங்கள் மூணு பேர், மாவட்ட செயலாளர், நம்முடைய ஒன்றிய செயலாளர், பொறுப்பாளர் அவர்கள் கையொப்பமிட்டு இதுல என்னென்ன நீங்க செய்யணும். இப்ப நான் சொன்னது மறந்து போயிட்டா கூட நீங்க என்னென்ன செயல்படணும் இந்த ஒன்பது பேர், அதை பத்தி இதுல விவரங்கள் முழுமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த விவரங்களை வைத்து நீங்கள் போடுகிற கூட்டத்திலே நிறைவேற்றுகிற தீர்மானங்கள் அதை நீங்கள் இதுல குறிப்புகளை எடுத்து கையொப்பங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இதுல சுருக்கமானது. ஆகவே நான் நீண்ட நெடிய நேரம் உங்களிடத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை. இனிமேல் இந்த கட்சியை ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு கால கட்சியை நாங்கள் எல்லோரும் சேர்ந்து உங்களிடத்தில் ஒப்படைக்கிறோம். நீங்கள் காப்பாற்றி அதை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். அதை நீங்கள் செய்வீர்கள் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. ஏனென்றால் என்னதான் மாவட்ட செயலாளர், அமைப்பு செயலாளர், அவைத்தலைவர், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர், ஒன்றிய செயலாளர், எம்ஜிஆர் மன்ற செயலாளர், கிளை செயலாளர், பொதுக்குழு உறுப்பினர், மாவட்ட செயலாளர், இத்தனை பேர்கள், இளைஞரணி மாவட்ட செயலாளர், இத்தனை பேர்கள் இருந்தாலும் இந்த பூத்துல இங்க இருக்கக்கூடிய நம்முடைய பொறுப்பாளர்கள், இது வேண்டாம், லோக்கல் பேர் மட்டும் எழுதிக்கணும். நம்முடைய தம்பி இங்க ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிற போது பல நிகழ்வுகளுக்கு நான் வரேன். செயலாளர் தேர்ந்தெடுக்கணும், இந்த ஒன்பது பேர்ல தலைவர் தேர்ந்தெடுக்கணும், இணை செயலாளர் தேர்ந்தெடுக்கணும், துணை செயலாளர் தேர்ந்தெடுக்கணும். இப்ப இவங்க இவங்க எல்லாருமே நம்முடைய அனுதாபிகள் தான். இங்க இருக்கிறவங்க எல்லாருமே நம்முடைய ஆதரவாளர்கள். இங்க இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம கட்சிக்காரங்க, நமக்கு ஆதரவா நிற்கக்கூடியவங்க. ஆகவே நம்முடைய அண்ணன் இளவரசன், சிவபிரகாசம், முனியசாமி, ராமச்சந்திரன் மற்றும் மார்க்கண்டன், பொன்னுச்சாமி இவர்கள் இந்த பகுதியில இயக்கத்தை கட்டி காத்து வளர்த்தெடுத்தார்கள். அவர்களோடு இனி உறுதுணையாக நீங்கள் இருந்து இந்த பூத்துக்கு நீங்க தான் பொறுப்பு. நாளைக்கு உங்ககிட்ட தான் பொறுப்பை ஒப்படைப்போம். நீங்க தான் அதை வெற்றிகரமா நிறைவேற்றி தரணும் என்பதை சொல்லி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள.